வணக்கம் சகோ, இது உங்கள் மிஸ்டர் MCP info. நான் உங்கள் சகோ ஐயப்பன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பேன் எண்ணையும் ஆதார் எண்ணையும் இணைக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டைம் கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து 31ஓட லாஸ்ட், அதாவது மார்ச் 31ஓட லாஸ்ட், அதுக்குள்ளே நீங்கள் வந்து இணைக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. பேன் எண்ணையும் ஆதார் எண்ணையும் நீங்கள் வந்து இணைக்கணும் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா டைமும் கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து மறுபடியும் டைம் எக்ஸ்டெண்ட் பண்ணி இப்போ மறுபடியும் டைம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 31 மார்ச்சோட எண்டு, அதாவது பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் உங்களால் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது முடிஞ்ச வரைக்கும் இந்த 31 மார்ச் 2021 இதுக்குள்ளே வந்து உங்களோட பேன் எண்ணையும் ஆதார் எண்ணையும் இணைச்சிக்கோங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா SMS மூலமாக எப்படி இணைக்கிறத பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் இன்னொரு விஷயத்தையும் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நீங்கள் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாலும் ஏதாவது நீங்கள் வந்து மிஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதனால சொல்கிறேன், நீங்கள் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் இந்த வீடியோ முழுமையாக உங்களுக்கு புரியும். ஸோ இதுதான் நம்மளோட வீடியோ. நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இது போன்ற வீடியோக்களை வந்து மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கூட ஒரு பெல் சிம்பிள் ப்ரெஸ் பண்ணிட்டு அதில் ஆல் என்ற நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் எனபிள் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே சகோ, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆதார் எண்ணை வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் அக்கௌண்ட்டோட லிங்க் பண்ணி வைக்கிறோம், மொபைல் எண்ணோட லிங்க் பண்ணி வைக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பேன் கார்டோட லிங்க் பண்ணி வைக்கிறோம். இதெல்லாம் எதுக்காக பண்ணுறோன்னா யாரும் வரி ஏய்ப்பு பண்ணாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காகவும், நம்மளோட அக்கௌண்ட் வந்து சேஃபாக வச்சிருக்கணுன்றதுக்காகவும், அது மட்டும் இல்லாமல் மத்திய மற்றும் மாநில அரசு வந்து கொடுக்குற மானியம் வந்து இது மூலமாக வரணுன்றதுக்காகவும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே இந்த மாதிரி ஒன்றா மெர்ஜ் பண்ணி வைக்கிறாங்க. இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்டேட் வந்து எப்பத்துலேருந்து கொடுத்துட்டு இருக்காங்கன்னா, அதாவது ஏற்கனவே வந்து சில டைம் வந்து இந்த அப்டேட் வந்து கொடுத்துருந்தாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா பேன் எண்ணோட உங்களோட ஆதார் எண்ணை வந்து இணைக்கணும் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு டைமும் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. இப்போ மறுபடியும் டைம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ அந்த டைமும் முடிய போகுது. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த மாதம், அதாவது 31 மார்ச்சோட இந்த டைமும் முடியுது. ஸோ அதுக்குள்ளேயே உங்களோட பேன் எண்ணையும் ஆதார் எண்ணையும் நீங்கள் லிங்க் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட ஃபோன் மூலமாகவே இந்த இதை வந்து நீங்கள் பண்ணலாம். இந்த ஸ்க்ரீனில் தெரியுது பார்த்தீங்களா, இந்த நம்பருக்கு, அதாவது பார்த்தீங்கன்னா 567638 அல்லது 56161 இந்த நம்பருக்கு, இந்த ரெண்டு நம்பர்ல ஏதாவது ஒரு நம்பருக்கு நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணால் பேன் எண்ணையும் ஆதார் எண்ணையும் இணைக்க முடியும். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு SMS மூலமாக இதை வந்து நீங்கள் அனுப்புனீங்கன்னா, இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் ஒரு SMS மூலமாக அனுப்புனீங்கன்னா உங்களோட பேன் எண்ணையும் ஆதார் எண்ணையும் ஒன்றா வந்து இணைக்க முடியும். அதாவது பார்த்தீங்கன்னா அது எப்படி இணைக்கணும்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஆதார் கார்டோட நீங்கள் ரிஜிஸ்டர் செய்யப்பட்ட உங்களோட மொபைல் நம்பர்ல இருந்து இந்த SMS வந்து அனுப்பணும். அதாவது எப்படி அனுப்பணும்னு சொல்கிறேன் பாருங்க. அதாவது பார்த்தீங்கன்னா UIDPAN type செஞ்சு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் விட்டு மறுபடியும் உங்களோட ஆதார் எண் இருக்கு பார்த்தீங்களா, 12 இலக்க ஆதார் எண்ணை வந்து டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிட்டு உங்களோட ரிஜிஸ்டர் செய்யப்பட்ட மொபைல் நம்பர்ல இருந்து இந்த SMS வந்து நீங்கள் அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு அதாவது உங்களோட பேன் எண்ணையும் சரி ஆதார் எண்ணையும் சரி சிம்பிளாக வந்து இணைச்சிக்க முடியும். இதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நெட் சென்டர் போக வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு நீங்கள் நெட்டும் ஓப்பன் பண்ண தேவையில்லை. ஜஸ்ட் ஒரு SMS மூலமாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த லிங்க்கை வந்து நீங்கள் பண்ண முடியும். ஓகேங்களா? வீடியோட ஃபர்ஸ்ட்லேயே சொல்லியிருந்தேன், இன்னொரு அப்டேட் வந்து உங்களுக்கு சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அதாவது பார்த்தீங்கன்னா அது என்னன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு வீடியோ நான் போட்டிருக்கேன். அதாவது பார்த்தீங்கன்னா உங்களோட பேன் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா 3 நிமிஷத்துல எப்படி அப்ளை பண்ணுறது. அதாவது நீங்கள் பேன் கார்டு இல்லை சப்போஸ் உங்களுக்கு, அதாவது பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு இருக்குது, அதோட நான் லிங்க் பண்ணுறதுக்கு என்னோட பேன் கார்டு இல்லையே அப்படின்னு நீங்கள் வந்து கேட்கலாம். அந்த பேன் கார்டு இல்லைன்னா கூட பரவாயில்ல, பேன் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 3 நிமிஷத்துலேயே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்க முடியும். இதுக்காக நீங்கள் எந்த விதமான சார்ஜஸும் பே பண்ண தேவையில்ல. இதுக்காக இந்த இதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா நீங்கள் உங்களோட பேன் எண்ணையும் ஆதார் எண்ணையும் இணைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்டேட் வந்து முழுக்க முழுக்க இந்த வீடியோ நான் போட்டிருப்பேன். அதாவது பார்த்தீங்கன்னா உங்களோட ஆதார் எண்ணை வச்சு தான் நீங்கள் வந்து பேன் கார்டு அப்ளை பண்ண போறீங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான உங்களோட பேன் கார்டையும் ஆதார் கார்டையும் நீங்கள் மெர்ஜ் பண்ணவும் தேவையில்லை. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த உங்களோட ஆதார் நம்பர் வச்சு தான் இந்த பேன் கார்டை வந்து நீங்கள் புதுசாக அப்ளை பண்ண போறீங்க. ஓகேங்களா? அதனால இந்த வீடியோ போய் பாருங்க. இந்த வீடியோ நான் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். அதாவது எப்படி அப்ளை பண்ணணும், நீங்கள் 3 நிமிஷத்துல எப்படி உங்களோட பேன் கார்டை வந்து நீங்கள் வாங்க முடியும் அப்படின்றத பற்றி அந்த வீடியோ நான் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவை பாருங்க. அது இல்லாமல் நீங்கள் ஏற்கனவே பேன் கார்டு வச்சிருந்தீங்கன்னா, அதாவது பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பேன் கார்டு வச்சிருந்தீங்கன்னா சப்போஸ் இந்த SMS மூலமாக உங்களுக்கு நீங்கள் பண்ண முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆன்லைன் மூலமாகவும் நீங்கள் போய் பண்ணலாம். அதாவது அதை பற்றியும் நான் ஒரு வீடியோ வந்து ஏற்கனவே டீட்டெயிலாக போட்டிருக்கேன், அதையும் நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டோட அஃபிஷியல் சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போயிட்டு உங்களோட பேன் கார்டையும் ஆதார் கார்டையும் லிங்க் பண்ண முடியும். அதை பற்றியும் தனியாக ஒரு வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது உங்க ஃப்ரெண்ட்ஸும் தெரிஞ்சுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஷேர் பண்ணுங்க. இந்த போன்ற வீடியோக்குள்ள வந்து அந்த மிஸ் பண்ணாமல் போய் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த பெல் ஐக்கான் மட்டும் தட்டி விட்டுருங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோலாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஸோ ஓகே, பாய் சகோ.